கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாடே எதிர்பார்த்த உலக முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டில் வந்து நடத்திருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நடத்திருக்காங்க. இந்த மாநாட்டில் வந்து திட்டமிட்ட தொகைக்கு அதிகமாக வந்து முதலீடுகள் ஈர்க்கப்பட்டதாகவும் பல்வேறு கருத்துக்கள் வருது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு பிரதமர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் சக்சஸ்ஃபுல்லா செய்திருக்காரு, வெற்றிகரமாக நிகழ்த்திருக்கிறார். ஒரு இந்தியா அப்படிங்கிற நாடு செய்ய வேண்டிய வேலையை தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு மாநிலம் செய்து காட்டியிருக்கிறது. எனவே தமிழர்களாகிய நாம் பெருமிதம் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து காலையில பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் 2-3 ஹவர்ஸ்லயே 1-2 மணி நேரங்கள்லயே ஒரு 1 லட்சம் கோடியை நெருங்கினாங்க. மதியத்திற்கு பிறகு 2 லட்சம் கோடியாக இருந்தது. இன்றைக்கு செய்தி ஊடகங்கள்லாம் வெளியிடுகிறது, எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்துவிட்டது. 5.5 லட்சம் கோடியை எட்டிட்டாங்க. அண்ணாமலையே சொல்லுகிறார், 10 லட்சம் கோடிக்கு வந்து முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு செய்வாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த உலக முதலீட்டாளர்களுடைய மாநாடு வெற்றி பெற்றிருக்கிறது. அபிஷியலா ஸ்டேட் கவர்மெண்ட், நம்முடைய தமிழ்நாடு அரசு எத்தனை லட்சம் கோடிகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம் என்பதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்று நான் கருதுகிறேன். என்னை பொறுத்தவரையிலே வந்து ஒரு இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து ஒரு வெற்றிகரமான மாநாடு. தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாட்டாக நான் பார்க்கிறேன். எங்கெங்கெல்லாம் சைன் பண்ணாங்களோ அவையெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்குள்ள வேலைகளை வந்து இந்த மாநில அரசு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய திராவிட மாடல் அரசு வந்து நிச்சயமாக செய்து காட்டும் என்று நம்புகிறேன்.
இல்ல, எந்தெந்த வகையில முன்னேற்றிருக்காங்க நீங்க சொல்றீங்க?
உதாரணமா இன்னைக்கு நான் லிஸ்ட் அவுட் பண்ணேன் ஒரு டாப் 10 கம்பெனிஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ஹுண்டாய் எடுத்துக்கிறேங்க. ஹுண்டாய் கார் கம்பெனி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க அடிஷ்னலா ஏற்கனவே பல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஹுண்டாய் தயாரிப்பு நிறுவனமே நம்ம இயங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு ஃபுல்லா வந்து அவங்களுடைய ஏஜென்சிஸ் இருக்கு, நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்தியா ஃபுல்லா கார்களை வந்து என்ன செய்றாங்க, ஏற்றுமதி பண்றாங்க. அவங்க தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லி இந்த மாநாட்டுல 1180 கோடி ரூபாயை வந்து அடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டா போடுறாங்க. எங்கன்னா அவங்களுடைய காஞ்சிபுரம் உடைய பிளான்ட்டுக்கு. அப்ப இது ஒரு பெரிய பாசிட்டிவ் தான். அவங்க சைன் பண்ணிட்டாங்க, அந்த ஒப்பந்தத்திலே வந்து கையெழுத்திட்டாங்க, காலையிலேயே கையெழுத்திட்டாங்க. அதுபோல குவாலிட்டி கம்யூனிகேஷன் குவால்காம் சற்றப்ப 177 கோடி ரூபாயை வந்து அவங்க வந்து கம்யூனிகேஷன் செக்டார்ல வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க.
கிட்டத்தட்ட சாண்டியோகில் ஆரம்பிச்ச கம்பெனி 30 நாடுகள்ல அந்த அது கிளை இருக்குது, 170 ஆஃபீஸ் வச்சிருக்காங்க. இன்றைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு 177 கோடி ரூபாயை வந்து அவங்க வந்து முதலீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. முதலமைச்சருக்கு மத்திய கையெழுத்து விட்டுட்டாங்க. இதனால் தமிழ்நாட்டுக்கு உடைய வேலை வாய்ப்பு என்னன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சைன் பண்ணிட்டாங்க, என்ன நடக்க போகுது? இந்த குவால்காம் கம்பெனியில மட்டுமே கிட்டத்தட்ட 1600 எம்ப்ளாயிஸ் அவங்கள வந்து எடுக்க இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டதாரிகள் வந்து வேலைக்காக வேண்டி ஒரு 1600 பேர் அவங்க என்ன செய்யறாங்க, பணி அமர்த்த இருக்கிறார்கள். நல்ல ஒரு செய்தி தானே. அதுபோல வந்து ஃபர்ஸ்ட் சோலார் அவங்க வந்து 5600 கோடி ரூபாய் அதே காஞ்சிபுரத்துல வந்து பிளான்ட்டுக்கு வந்து கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. கோத்ரேஜ் கம்பெனி நமக்கு எல்லாம் அது பிரபலமான கம்பெனி தான், தெரிஞ்ச கம்பெனி தான். அவங்க ஒரு 515 கோடி ரூபாயை வந்து செங்கல்பட்டுல வந்து அவங்க என்ன செய்றாங்க, அவங்க பிளான்ட் போடுறாங்க, அந்த இண்டஸ்ட்ரீஸை வந்து அவங்க தொடங்குறாங்க. டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஒரு ஹியூஜ் ப்ராஜெக்ட், கிட்டத்தட்ட 12,082 கோடி ரூபாய் இதுக்கு வந்து இன்னைக்கு கையெழுத்தானது. மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட். கிருஷ்ணகிரியில வந்து அவங்க என்ன செய்றாங்க, புதிய இண்டஸ்ட்ரீஸை அவங்க தொடங்க இருக்கிறாங்க. எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்க போறாங்கன்னா 40,500 பேர், கிட்டத்தட்ட 40,500 பேர் இந்த டாடா எலக்ட்ரானிக்ஸ் வரக்கூடிய அந்த தொழிற்சாலையில வந்து பணி ஆணைய பெற இருக்கிறார்கள் என்பதை ஒரு மகிழ்ச்சியான செய்திதான். அதுபோல டிவிஎஸ் குரூப் 5000 கோடிக்கு சைன் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 500 பேருக்கு வந்து புதிதாக வேலை நாங்கள் கொடுப்போங்கிற ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறாங்க. அது மாதிரி மிட்சுபிஷி கும்மிடி பூண்டியில வந்து ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்டை வந்து இன்னைக்கு கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. அதே போல வின்ஃபாஸ்ட் நம்ம நேரத்தே காணொலியில சொன்னோம், கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர்ல நெருங்கி அந்த காணொலி ஓடிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற நம்ம டேட்டா எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க நம்முடைய Kelvi 24x7 நேயர்கள். அந்த வின்ஃபாஸ்ட் நம்ம முதல் முதலாக நாம தான் அந்த விஷயத்தை நம்ம வெளியிட்டோம் நம்முடைய ஊடகத்தின் மூலமாக. தூத்துக்குடியில 16,000 கோடி ப்ராஜெக்டை வந்து இன்னைக்கு வந்து அக்ரிமெண்ட் பண்ணிட்டாங்க, நேரத்தே பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்க என்ன செஞ்சாங்க, அஃபீஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா என்னுடைய கணக்கிலேயே ஒரு 2 லட்சம் கோடிக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. அதனால 5.5 லட்சம் கோடியை வந்து அவங்க வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க என்ற அளவுக்கு செய்தி போய் கொண்டிருக்கிறது. அதனால்தான் அம்பானியே வந்து திரு ஸ்டாலின் அவர்களை, முதல்வர்களை புகழக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து அந்த சமிட் நடந்ததை நாம் பார்த்து கொண்டிருந்தோம்.
இல்ல, 5 லட்சம் கோடி என்பது இன்னும் அதிகமாக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருப்பதாக தான் கருதுகிறேன். அதனால்தான் வந்து சங்கி பங்கியெல்லாம் இப்போ ஊழையிட ஆரம்பித்து விட்டார்கள். என்னடா இது, நாளைக்கு குஜராத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சமிட் இருக்குது, அதுக்கு வரக்கூடிய வேலையெல்லாம் எல்லாமே வந்து இங்க வாரி இறைத்து கொண்டு தமிழ்நாட்டின் பக்கம் போய்விட்டதோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து கதறி கொண்டிருக்கிறார்கள்.
ஊழியரான
திரு அம்பானியுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தீங்களா இல்லையா?
அம்பானி வந்து பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவில்லை. அவர் வந்து ரொம்ப புகழ்ச்சியாக சொன்னார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்ப புகழ்ந்தார். காரணம் அவருக்கு தெரிகிறது. அம்பானி என்ன சொன்னாரு, ஏற்கனவே 1300 ரிலையன்ஸ் ரீட்டைல் ஷோரூம் வந்து இருக்கு தமிழ்நாட்டில். நாங்கள் ஏற்கனவே 25,000 கோடியை வந்து என்ன செஞ்சுட்டோம், நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லாமல் ஜியோ கம்யூனிகேஷன், இந்த ஜியோ இருக்குல்ல டெலிகம்யூனிகேஷன், அதுக்கு 35,000 கோடி நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் 5G anywhere, 5G இப்போ 3G 4G வரைக்கும் நமக்கு தெரியும். 5G வந்து எல்லா மொபைல்லையும் வரைக்கும் வர வைக்கிற அளவுக்கு அந்த அலைக்கற்றை நம்ம நிறுவி இருக்கிறோம் எல்லாம் சொல்லிட்டு, நாளைக்கு அவங்க வந்து ரிலையன்ஸ் வந்து புரூக்ஃபீல்டு சொல்லக்கூடிய டேட்டா சென்டரை வந்து ஆரம்பிக்க தொடங்க இருக்கிறாங்க. அது 378 கோடி ரூபாய் அந்த ப்ராஜெக்டை வந்து நாளைக்கு சைன் பண்ண இருக்கிறார் என்ற தகவலை வந்து அம்பானி சொல்லியிருக்கிறார். எனவே நீங்கள் கேட்டது மாதிரி டபுள் ஆகக்கூடிய வாய்ப்புகளோட இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசுடைய இலக்கு 2030ஆம் ஆண்டுக்குள் 1 ட்ரில்லியன் US dollar economy, அதாவது 1 லட்சம் கோடி US dollar. இப்போ யூஎஸ் டாலர்னா ஒரு 85ன்னு வச்சுக்கிறீங்க, 85 லட்சம் கோடி ரூபாய்க்கு உள்ள முதலீடுகளை ஈர்க்க வேண்டும் 2030க்குள்ள அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். எனவே நாளைக்குடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சமிட் எப்படி போகிறது, இந்த மாநாடு எந்த அளவுக்கு நிறைவு பெறுகிறது அப்படிங்கிறத வந்து தமிழ்நாடு அரசுடைய அந்த கெசட் அவங்களுடைய அறிவிப்பை பொறுத்து தான் நமக்கு துல்லியமாக சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கே அச்சீவ் பண்ணிட்டாங்க. 5 லட்சம் கோடிங்கிற அந்த மார்ஜினை வந்து இலக்கை தாண்டி விட்டார்கள். அதனால தான் முதலமைச்சர் கூட, நான் கோட்டு சூட்டு போட்டு வந்திருக்கேன், நான் இப்படி வரமாட்டேன், வெளிநாட்டுகளுக்கு போகும்போது அப்படி வருவேன், அத்தனை வெளிநாடுகளும் உள்ளே வந்து விட்டது. சற்றப்பா 450 நாடு, 30,000 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸோ நான் கோட் சூட்டு போட்டு வந்திருக்கிறேன். காலையிலேருந்தே நல்ல மழை, இடைவிடாத மழை பெய்திருக்கிறது. அதுபோல முதலீடு மழையும் வந்து இங்கே பொய்யும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லித்தான் நகைச்சுவையாக ஆரம்பித்தார். அந்த அடிப்படையிலே அவர் எதிர்பார்த்த மாதிரி 5 லட்சம் கோடியை வந்து இங்கே அச்சீவ் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம்.
இல்ல, இப்ப ஸ்டாலின் அவர்களை நம்பி இந்த அளவுக்கு முதலீடு செய்யற அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள்ட்ட என்ன தனித்திறமை இருக்கு தமிழ்நாட்டுல?
இந்த என்ன இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. என்ன இல்லை? ஸ்டாலினை நம்பி எப்படி வந்து அப்படின்னா ஸ்டாலின் எங்கே நம்புறாங்க? என்ன ஸ்டாலினுக்கு மேலேயா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க? இல்லை இல்லை, இந்த கவர்மெண்ட்டை பார்க்குறாங்க. ஸ்டாலினை மட்டும், முதல்வரை மட்டும் பார்க்கவில்லை, ஸ்டாலினை மட்டும் நம்பவில்லை. அதே மாதிரி ஒரு இந்தியாவுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னா மோடியை நம்பியா பண்றாங்க? இல்லை, நம்ம தமிழ்நாடுடைய அந்த எஜுகேஷன்ல தான் பார்க்குறாங்க, குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை பார்க்குறாங்க, இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை பார்க்கிறார்கள், இந்த கவர்மெண்டுடைய ஸ்திரத்தன்மையை பார்க்கிறார்கள், இந்த திமுகவுடைய அரசுடைய இருக்கக்கூடிய அமைச்சர்களை பார்க்கிறார்கள், இவருடைய செயல் திட்டத்தை பார்க்கிறார்கள். இது எல்லாம் பார்த்துதான் ஒரு திறமையான முதலமைச்சர் என்ற அடிப்படையில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் வருதே வருத ஸ்டாலின் மேல பண்றாங்க. இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஸ்டாலினுக்கு என்ன திறமை இருக்கு? திறமை இல்லாமையே 5 லட்சம் கோடி தட்டுறான்.
திறமை இல்லாமையா வந்து பிரான்ஸ்ல இருந்தும் ஜெர்மனில இருந்தும் ஆஸ்திரேலியால இருந்தும் சிங்கப்பூர்ல இருந்தும் அமெரிக்காவில இருந்தும் இங்கிலாந்துல இருந்தும் வந்து 430 நாடுகளுடைய பிரதிநிதிகள் வந்திருக்காங்க. 9 நாடுகள் நாங்க பார்ட்னர்ஷிப்னு சொல்லிட்டான். 9 நாடுகள் வந்து நாங்க உங்களோட பார்ட்னர்ஷிப் பண்றோம் அளவுக்கு வந்து சம்மிட் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் எதை நம்பி எப்படி ஸ்டாலின் நம்புறாங்க? அவங்ககிட்ட போய் கேளுங்க. அவங்ககிட்ட போய் எதுக்காக நீங்க ஸ்டாலினை நம்புறீங்கன்னு கேளுங்க. அப்ப இது பார்த்தீங்கன்னா தானும் படுக்க மாட்டோம், தள்ளியும் படுக்க மாட்டோம். ஆமா, ஈவினிங் வரைக்கும், இன்றைய மாலை பொழுது வரைக்கும் ஒழுங்கா தான் இருந்தாங்க சங்கி மங்கிகள். திடீர்னு பாத்தீங்கன்னா அப்படியே துப்பாக்கியை மாத்தி பிடிச்சி என்ன பண்ணாமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னங்க அநியாயமா இருக்கு? அதாவது இவர்கள் பேசக்கூடிய விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் முகமாக நம்முடைய முன்னாள் கவர்னர் ஜெனரல், ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் ஜெனரல் வந்து நம்ம ரகுராம் ராஜன் வந்து அழகான முறையில தெளிவான விளக்கம் கொடுத்தார். அதுபோல முதலமைச்சருடைய எக்கனாமிக் அட்வைசரி கமிட்டியில வந்து ரகுராம் ராஜனும் இருக்காரு, அரவிந்த் சுப்பிரமணியமும் இருக்காரு. ரெண்டு பேருக்கு இடையில நடந்த அந்த நீண்ட உரையாடல் வந்து நிறைய கேள்விகளுக்கு வந்து விடை அளிப்பதா இருந்துச்சா இல்லையா? அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இது ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு தனிப்பட்ட நபர் மேல உள்ள இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இந்த அரசாங்கத்தினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில, தமிழ்நாட்டு மக்கள் மீது உள்ள நம்பிக்கையின் அடிப்படையில, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கல்வி தரம், தமிழ்நாட்டிலுடைய இந்த வேலை வாய்ப்பு, தமிழ்நாடுடைய மண், தமிழ்நாட்டுடைய வளம் எல்லாத்தையும் சேர்த்து சரியான முறையில இந்த திராவிட மாடல் அரசு வெளிநாடுகளுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வருகிறதே தவிர இதுல வந்து ஸ்டாலினை வந்து என்ன திறமை இல்லைன்னு லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. ஸ்டாலின், முதல்வர் ஸ்டாலின் கிட்ட இல்லாத திறமைகள் என்ன, மற்ற ஆட்கிட்ட என்ன திறமை இருக்கு அதையும் சொல்லணும்ல. ஸ்டாலினை யாரோட ஒப்பிடுறீங்க? மோடியோட ஒப்பிடுறீங்களா? மோடி கிட்ட என்ன திறமை இருக்கு, ஸ்டாலின் என்ன இல்லைங்கிறத வந்து அவங்க ஒரு கேள்வியா தான் நம்ம என்ன செய்ய முடியும், பதில் சொல்ல முடியும். எல்லா மனிதருக்கும் வந்து பிளஸ் அண்ட் மைனஸ் கண்டிப்பா இருக்குங்க. எல்லாம் தெரிஞ்சவெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு அறிவாளிக்கும் ஒரு அறிவாளி இருக்கிறான். இப்போதைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு முன்மாதிரியான முதல்வரா இல்லையா? 5.5 லட்சம் கோடியை ஒரே நாள்ல கொண்டு வந்து நீங்க நிப்பாட்டிருக்காங்கன்னா, அக்ரிமெண்ட் சைன் பண்ணிருக்காங்கன்னா நீங்கள் பாராட்டப்பட வேண்டியதா இல்லையா? ஏன் பொறாமப்படுறீங்க? இதை நம்ம கேட்கணும். நீங்க செய்து காட்டுங்க. குஜராத் மாடல்னு சொல்றீங்கல்ல, குஜராத்ல அந்த மாதிரி செய்து காட்டுங்க. நாளைக்கு சம்மிட்ல வந்து இந்த மாதிரியான அக்ரிமெண்ட்லாம் போட்டு காமிங்க. தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க ஒன்றிய அரசு, பாஜக அரசு. நிதியை சரியாக தருவதே இல்லை, பொய்யும் புரட்டுமா சொல்றாங்க, பேரிடர் நிவாரண நிதியும் தர மாட்டேங்கிறாங்க. அதற்கு மத்தியில இவ்வளவு உலக முதலீட்டாளர்களை கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைத்தால் ஸ்டாலின் மீது என்ன நம்பிக்கை பண்றாங்கன்னா நம்பிக்கை இருக்கு, அதான் தான் பண்றாங்க.
என்ன நம்பிக்கை இருக்கு கேளுங்க, என்ன நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அந்த கம்பெனில போய் கேளுங்க, குவால்காம் கம்பெனில போய் கேளுங்க.
இல்ல, இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கூட இன்னைக்கு வரவேற்று பேசியிருக்காங்க. 10 லட்சம் கோடி வர வேண்டும்ன்ற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இதெல்லாம் எப்படி பார்க்க முடியும்?
பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் திரு அண்ணாமலை ஜி அவர்களை நீங்க இப்படிலாம் வந்து பேசி ஐஸ் வைக்கிற மாதிரிலாம் ஐஸ் வைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு பைசா கமிஷன் தரமாட்டோம். இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குள்ளதான் வரப்போகுது. இது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய முழு முயற்சியில வந்த இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இப்படிலாம் 10 லட்சம் கோடியா மாறிடுமே. இப்படிலாம் ஐஸ் வச்சு பேசினா உங்க பக்கம் கூட்டணி யாரும் வரவும் மாட்டாங்க, உங்களுக்கு வந்து எந்த 10 பைசா கமிஷனும் கிடைக்காது. இந்த மாதிரி முயற்சியெல்லாம் கை விட்டுருங்க. இப்போ குஜராத் மாடல் குஜராத் மாடல் சொல்றாங்கல்ல, இப்ப அண்ணாமலை ஜிட்டு நம்ம கேள்வி கேட்போம். இந்த குஜராத்ல வந்து ஒன்றிய பாஜக அரசு கடந்த 4 வருடங்கள், குறிப்பா 2018, 2019, 2020, 2021, 2022 ஸ்டார்டிங்குள்ள குஜராத் கவர்மெண்ட்டுக்கு, குஜராத்துங்கிற மாநிலத்துக்கு ஒன்றிய மோடி பாஜக அரசு அளித்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு தெரியுமா? அவங்களுக்கு கொடுத்த பொருளாதார உதவி எவ்வளவு தெரியுமா? 6 லட்சம் கோடி. 6 லட்சம் கோடியை வந்து கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து எஃப்டிஐல ஃபாரின்ல இருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கிட்டத்தட்ட 2.75 லட்சம் கோடியை கொடுத்துருக்காங்க, எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்படி பல லட்சம் கோடி ரூபாயை கொண்டு நீங்க குஜராத் மாடல் சொல்லி குஜராத்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்களே, ஒரு ட்ரம்ப் வரும்போது பெரிய நீண்ட சுவரை கட்டுற அளவுக்கு தான் கேவலமாக இருக்குது குஜராத் மாடல். இன்றைக்கு தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய ரேங்க்ல நம்பர் 3ஆ இருக்கு. இன்றைக்கு குஜராத் நம்பர் 2ன்னு சொல்றாங்க, ரெண்டாவது இடத்துல இருக்குன்னு பெருமிதமா சொல்றாங்க. உண்மையிலேயே ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்கிறதை பரிசீலனை செய்ய வேண்டும். ஆனா தமிழ்நாடு உண்மையா மூன்றாவது இடத்துல இருக்கு. அது முதல் இடத்துல பல விஷயங்கள் இருக்கு. நம்ம நேற்று கூட பட்டியலிட்டோம், எதுலாம் முதல் இடத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய அதிக தொழிற்சாலை கொண்ட மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில நாம தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறோம். மோட்டார் வாகன பாகங்களுடைய ஏற்றுமதியில நாம தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறோம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொருளாதார மாநிலமாக இந்தியாவுடைய இரண்டாவது மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. தொழிற்சாலைகள்ல வந்து பணியாளர்களை கொண்ட 43% பணியாளர்கள் பெண்கள் பணியாளர்களை கொண்டிருக்கிறது. அதுபோல ஒட்டுமொத்த இந்தியாவுடைய இரு சக்கர மின்சார வாகன உற்பத்தியில 70% தமிழ்நாட்டில் தான் வந்திருக்கு. நிதியே அளிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை கண்டுக்கிறவே மாட்டேங்கிறாங்க, வஞ்சிக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம என்ன செய்யறோம்? ஏறி அடித்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மை நிலை. இதைத்தான் இன்றைக்கு வந்து அரவிந்த் சுப்பிரமணியம், ரகுராம் ராஜன் போன்ற பொருளாதார நிபுணருடைய பேச்சு இந்த அரங்கத்துல மிக தெளிவாக எடுத்து காட்டியது. அவங்க சொல்றாங்க, ரகுராம் ராஜன் சொல்றாரு, 1 ட்ரில்லியன் 1 லட்சம் கோடி US dollar உடைய பொருளாதாரத்தை நிச்சயமாக கொண்டு வர முடியும். 7 வருஷம் இருக்குன்னும். அது எப்படி நம்மளோட குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இருக்கு, நம்முடைய கல்வி தரம் வந்து நம்மகிட்ட நல்லா இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம அவைலபிளா இருக்குது, நிலம், நீர், காற்று எல்லாமே நம்ம கரெக்டா இருக்கு, மின்சாரம் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஹையர், அதாவது வந்து அந்த நம்முடைய மேனுஃபேக்சரிங் டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம என்ன செய்வோம், ஹையர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வைப்போம். இதன் மூலமாக வந்து நம்ம வந்து 1 ட்ரில்லியனை நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு புள்ளி விவரத்தை அவர் சொன்னார். அதுபோல அரவிந்த் சுப்பிரமணியம் என்ன சொன்னாருன்னா, அடுத்த 7 ஆண்டுக்குள்ள வந்து 18% வளர்ச்சியாக தமிழ்நாடு வரும். இப்ப இந்த ஃப்ளோல நம்ம போகணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த முதலீட்டாளர்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமாக ஃபுல்லா டேட்டாவா என்ன செஞ்சாங்க, எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு இதாக அமைந்தது. இப்ப மீண்டும் சொல்றோம், இன்றைக்கு வந்து தமிழ்நாடு மாடல் என்று சொல்லுங்க, திராவிட மாடல் என்று சொல்லுங்க, நீ குஜராத் மாடல்லாம் சொல்லாதீங்க. குஜராத் மாடல்லாம் ஏர்போர்ட்டை எத்தனை ஏர்போர்ட் இருக்குது, ஒரு அமெரிக்கால இருந்து ஒரு அதிபர் வந்தாருன்னா நீங்க மறைக்க வேண்டியிருக்கு. ஒரு புதுசா ஏர்போர்ட் கட்டுறாங்க, ஒரு மலைக்கு தாங்கல. ஸ்டேடியம் கட்டுறாங்க, நீச்சல் குளமாக மாறினதை பார்ப்போம். நரேந்திர மோடி ஸ்டேடியம் சொல்றேன். அப்ப பார்த்தீர்கள் என்றால் குஜராத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தோம், சட்டியில தான் ஆப்பையில வரும். குஜராத் என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, கல்வி தரத்துல எத்தனாவது இருக்கிறாங்க குஜராத், உள்கட்டமைப்புல எத்தனாவது இருக்காங்க குஜராத், ஒண்ணும் கிடையாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த பொருளாதார மாநாடு, முதலீட்டாளர்கள் மாநாடு வெற்றி பெற்றதை தாங்க முடியாமல் கதறக்கூடிய வேலையை பார்க்கிறோம். அவங்க ஒவ்வொரு வாதங்கள்லாம் பார்த்தா அவங்களுக்கு சிரிப்பா வரும்.
5 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது. இதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன ஒரு நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
இல்ல, கிட்டத்தட்ட இங்க வந்து பாத்தீங்கன்னா பணப்புழக்கம் வந்து நிச்சயமாக அதிகமாகும். இங்க மக்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்றம் அடையும். வேலையில்லா பட்டதாரிகளை வந்து நிச்சயமாக என்ன செய்வாங்க, வேலை வாய்ப்பு உருவாகும். இது இல்லாம நிறைய சிறு குறு சிறு குறு தொழில்கள் வந்து நிச்சயமாக மேம்பாடு அடையும். இதை ஒட்டிய ஒரு டெலிகம்யூனிகேஷன் சொன்னா அதை ஒட்டிய சிறு தொழில்கள் இருக்குது. நிறைய அடுத்தடுத்த செக்டார்ல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் நிச்சயமா என்ன செய்யும், மேம்பாடு அடையும். இப்போ 40,000 பேருக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா ஒரு சாதாரண விஷயமா? ஒரு கம்பெனி 40,000 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா என்ன ஆச்சு? இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசக்கூடிய பார்க்குறோம். இப்போ சுமன் ஸ்ரீராமன்லாம் பேசினாரு, எனக்கு சிரிப்பா இருந்துச்சு அவர் பேச்சை கேட்கும்போது. சென்னையிலேருந்து அமெரிக்காவுக்கு டைரக்ட் ஃபிளைட் இருக்கான்னு கேட்கிறாரு. ஸ்டாலினா ஃபிளைட் விடணும்? ஏவியேஷன் கண்ட்ரோல் ஆஃப் இந்தியா வந்து ஸ்டாலின் கையில, முதல்வர் கையிலேயே இருக்கிறது. ஏர்போர்ட்டை கட்ட வேண்டியது, ஃபிளைட்டை விட வேண்டியதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசுடைய வேலையாது. இப்படியெல்லாம் வாதம் வைக்கிறார்கள். குஜராத்தில் 17 ஏர்போர்ட் இருக்கு, சிறப்பாக வந்து கெட்டுங்களேன், யார் வேண்டாங்கிறா? ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து ஏர்போர்ட்டை கட்டுங்க. ஏர்போர்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்றது வந்து ஒன்றிய அரசா மாநில அரசா? இருக்கிற ஃபிளைட்டை எல்லாம் வித்து போட்டு ஏர் இந்தியாவே வித்து காசாக்கி போட்டாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, இந்தியா சென்னையில இருந்து அமெரிக்காவுக்கு டைரக்ட் ஃபிளைட் இல்லையா? அப்ப என்ன செய்யறது? டைரக்ட் ஃபிளைட் விடுங்க, சென்னையில வந்து ஏர்போர்ட்டை வந்து என்ன செய்யுங்க, விரிவுபடுத்துங்க. இதெல்லாம் வந்து ஒரு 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 சாக்கு போக்கு மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு கேள்வி, இது விமர்சனமா? அது பெங்களூர் ஹைதராபாத் 30 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, சென்னை எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. நம்ம தமிழ்நாடுடைய வளர்ச்சியை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். பெங்களூருங்கிற ஒரு சிட்டியை சொல்றாங்க, ஹைதராபாத்துங்கிற ஒரு நகரத்தை சொல்றாங்க. அப்ப சென்னை வளர்ச்சி அடையலை இல்லையா? ஸோ அதனால வந்து இந்த குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் சமிட் வந்து என்ன ஃபெயிலியர் ஆயிட்டா?
இப்படி ஒரு வாதத்தை வந்து சங்கிகள் வந்து என்ன செய்யறாங்க, ஊடகங்கள்ல கருத்து தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முடியல, அப்படி பத்திக்கிட்டு எரியுது, என்னடா சாதிச்சுட்டாரு திமுக கவர்மெண்ட் சாதிச்சு விட்டதுன்னு சொல்லி அவங்களால தாங்க முடியல. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மேக் இன் இந்தியா, பாரத பிரதமர் மோடியுடைய திட்டம் தானா. அவர் மேக் இன் இந்தியான்னு கொண்டு வந்ததுனால தான் இந்த மாதிரியான கம்பெனிகள்லாம் உலக நாட்டுடைய கம்பெனிலாம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சான். பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேச தானே இருந்தோம். 2014 வரைக்கும் எந்த உலக கம்பெனியும் வந்து நம்ம இந்தியாக்குள்ள வந்து செய்யல, ஓபன் பண்ணல. இவர் குஜராத்ல முதலில் வந்து முதல்வராக இருந்து பிரதமராக ஆன பிறகுதான் மோடி தான் என்ன செஞ்சிருக்காரு, எல்லா திட்டத்தையும் கொண்டு வர. என்ன இது, இஸ்ரோ வந்து பாத்தீங்கன்னா ஆதித்யா L1 சிறப்பான முறையில வந்து தரையிறங்கி விட்டுன்னு சொல்லி என்ன செய்ய பியூஷ் கோயல் வந்து எல்லாத்தையும் கைதட்ட சொன்னாரு. இஸ்ரோவை வந்து நிறுவனர் யாரு? ஜவஹர்லால் பண்டிதா ஜவஹர்லால் அவர் இல்லையா? பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவர்கள் வந்து வெத்து வேட்டாக சொல்லி, அதே மாதிரி தொழிற்சாலைகளை ஊக்குவிக்கிறதா தமிழ்நாடு கவர்மெண்ட்? தொழிற்சாலைகளை ஊக்குவிக்கிறதா? டெக்ஸ்டைல் தொழிற்சாலை ஊக்குவிக்கிறதா? நம்ம என்ன ஊக்குவிக்காம என்ன செஞ்சிருக்கு? தொழிற்சாலையில ஊக்குவிக்காமையா எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப தொழிற்சாலை இயங்கவில்லையா? அப்புறம் மின்சாரம் இல்லை, சரியான மின்சாரம் இல்லையா எங்க தமிழ்நாட்டுல? அப்போ நெய்வேலி லிக்னைட்டை என்ன செய்யும், தமிழ்நாட்டு பக்கம் திருப்பி விடுங்க, மின்சாரம் இல்லைல்ல, நீங்க வந்து நெய்வேலி கார்பரேஷன்ல என்ன செய்ய விடாது, பழுப்பு நெருக்கடியை நான் தரவே மாட்டோம், இப்படி முடிவெடுப்போமா? எந்த விதமான இதை வைக்கிறாங்க பாருங்கள். அதாவது இந்த தமிழ்நாடு சக்சஸ்ஃபுல் பண்ணி காமிச்சிட்டாங்க, முதல்வர் ஸ்டாலின் சாதித்து விட்டார் என்பதை அவர்கள் பொறுக்க முடியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தவிடுபொடியாக்கும் முகமாக இந்த தமிழ்நாடு அரசுடைய அந்த திட்டம் மிக சிறப்பான திட்டம். நிச்சயமாக கட்சிக்கு ஆட்சி அப்பாற்பட்டு, பொலிட்டிக்கலுடைய டிஃபரன்ஸுக்கு அப்பாற்பட்டு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைவருமே வரவேற்க வேண்டிய திட்டம் இது. நிச்சயமாக எந்தெந்த கம்பெனிகள் எல்லாம் தன்னுடைய ஒப்பந்தங்களை வந்து கையெழுத்திட்டார்களோ அவர்கள் விரைவில் அந்த செயல் திட்ட செயல்படுறதுக்குள்ள அந்த வழிவகைகளை வந்து என்ன செய்யணும், தமிழ்நாடு கவர்மெண்ட் முதல்வர் ஸ்டாலின் நிச்சயமாக செய்ய வேண்டும், செய்வார் என்று நம்ம என்ன செய்யணும் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.